நாங்கள் அறிவிக்கிற இயேசு கல்லினாலும் மண்ணினாலும் செய்யப்பட்டவர் அல்ல. நாங்கள் அறிவிக்கிற இயேசு கல்லினாலும் மண்ணினாலும் செய்யப்பட்டவர் அல்ல. நாங்கள் அறிவிக்கிற இயேசு ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். நாங்கள் அறிவிக்கிற இயேசுவுக்கு கண்கள் உண்டு. நாங்கள் அறிவிக்கிற இயேசுவுக்கு ஜீவன் உண்டு. நாங்கள் அறிவிக்கிற இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நாங்கள் அறிவிக்கிற இயேசு சத்தியம் உள்ளவர். நாங்கள் அறிவிக்கிற இயேசுவானவர் மீண்டும் வரப்போகிறார். நாங்கள் அறிவிக்கிற இயேசுவானவர் அவர் வார்த்தையின்படி கேட்டு அதன்படி நடக்கிறவர்களை பரலோகத்துக்கு கொண்டு போக போகிறார். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கைவிடுகிறவர் அல்ல. நாங்கள் அறிவிக்கிற இயேசு ஏமாத்துகிறவர் அல்ல. நாங்கள் அறிவிக்கிற இயேசு சாதாரணமானவர் அல்ல. அவர் வார்த்தையில உண்மை உள்ளவர். அவர் நினைச்சா என்ன வேணாலும் நடக்கும். அவர் சொன்னால் ஆகும். அவர் கட்டளையிட்டால் நிற்கும். அப்படிப்பட்ட இயேசுவானவரை தான் நாங்கள் அறிவிக்கிறோம். எங்கள் இயேசுவானவர் 10ஓட 11 கிடையாது. எங்கள் இயேசுவானவர் 1000தோட 1001 கிடையாது. எங்கள் இயேசுவானவர் மட்டுமே ஜீவன் உள்ளவர். எங்கள் இயேசுவானவர் மட்டுமே நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை நீங்கள் ருசித்து பாருங்கள். நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை நீங்கள் தேடி பாருங்கள். அவர் சொல்லுகிறார், என்னை தேடுகிறவனுக்கு நான் கண்டடைகிறேன். அவர் சொல்லுகிறார், இதோ உன் வாசலில வந்து கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோட கூட போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நாங்கள் அப்படிப்பட்ட இயேசுவை தான் நீங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். இந்த இயேசுவால மட்டுமே உனக்கு விடுதலை கொடுக்க முடியும். இந்த இயேசுவால மட்டுமே உனக்கு சமாதானம் தர முடியும். இந்த இயேசுவால மட்டுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். இயேசுவை நம்புங்கள். இயேசு நல்லவருங்க. இயேசு ஒரு மனிதனை போல அல்லங்க. இயேசு தாங்க நல்லவர். மனுஷன் சும்மாங்க. மனுஷன் இன்னைக்கு இன்னலாலும் ஒரு நாள் பொய் சொல்லுவான். ஆனா வேத வசனம் சொல்லுகிறது, பொய் சொல்ல ஒரு மனிதர் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்லன்னு. இந்த இயேசுவை நம்பி பாருங்கள். ஐயா, இந்த இயேசு உங்க கிட்ட பொண்ணை கேட்கல. இந்த இயேசு உங்க கிட்ட சொத்தை கேட்கல. இந்த இயேசு உங்க கிட்ட நகைய கேட்கல.
இந்த இயேசு உங்க வீட்டுல இருக்கிறதெல்லாம் கேட்கலங்க. இயேசு உங்க கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணு, உங்க ஆத்மாவை எனக்கு கொடுங்கள் என்று கேட்கிறார். உங்க இருதயத்தை எனக்கு கொடுத்தால் போதும், அந்த இருதயத்தில் நான் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஐயா, ஒரு மனிதன் உனக்கு உதவி செய்வானானால் அவன் உன்னிடத்துல எல்லாத்தையும் கேட்பான். உன் பொண்ணை கேட்பான், உன் பொருளை கேட்பான், உன் வீட்டை கேட்பான், உன் சொத்தை கேட்பான், உன் காரை கேட்பான், உன் பங்களாவை கேட்பான்யா. இயேசு கேட்கறது ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா? உன் இருதயத்தை எனக்கு கொடு, உன் இருதயத்தை எனக்கு கொடு, இந்த இருதயத்துல நான் வாசம் பண்றேன் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமான ஜனங்களே, இன்னைக்கு இங்க நின்று கத்திக் கொண்டிருக்கிறேனே, மிகப்பெரிய ஒரு போதை பழக்கத்துல நான் இருந்தேன், மிகப்பெரிய மதுபான பழக்கத்துல நான் இருந்தேன். இந்த மதுபானத்தினால நான் என்னத்தை சாதித்தேன்? இந்த மதுபானத்தினால நான் என்ன சுகம் கண்டேன்? மதுபானத்தினால எனக்கு மரியாதை குறைந்ததுதான் லாபம். இந்த மதுபானத்தினால என் நிம்மதியை இழந்ததுதான் லாபம். இந்த மதுபானத்தினால என் குடும்ப சந்தோஷத்தை இழந்ததுதான் லாபம். அப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்த என்னை இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடி வந்து என் பாவங்களை மன்னித்தாரியா. ஒரு மனுஷன் செய்ய முடியுமாயா? ஒரு மனுஷன் செய்ய முடியுமா? என் ஆண்டவராகிய இயேசு செய்வாரியா. இன்னைக்கு இங்க நின்று கொண்டிருக்கிற எனக்கு 34 வயசு தான் ஆகுதுயா. இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் சந்தோஷமா இருக்கேன். இந்த 34 வயசுல மதுபானத்தினால என் வாழ்க்கையை இழந்தேன். பொல்லாத பாவ மாவா பழக்கத்தினால என் வாழ்க்கையை இழந்தையா. குடி பழக்கத்தினால என் வாழ்க்கையை இழந்தையா. வாயில அசிங்கமாலாம் பேசி வாழ்ந்து கொண்டிருந்தையா. தூசணமான வார்த்தைகள்லாம் வரையா என் வாயில இருந்து. இன்னைக்கு இந்த வாயில இருந்து பரிசுத்தமான வார்த்தை வருது. இன்னைக்கு இந்த வாயில இருந்து இயேசுவை புகழ்ந்து பாடுதியா.
Hallelujah.
இது யாரால முடியும்? ஒரு மனுஷனால முடியுமா? ஒரு மனிதனால முடியுமா? சட்டத்தை செய்து கொண்டிருக்கிற அவர்களால முடியுமா? ஒரு போலீஸ்காரரால ஒரு மனுஷனை மாத்த முடியுமாயா? ஒரு நீதிபதியினால ஒரு மனுஷனை மாத்த முடியுமாயா? ஒரு வக்கீலினால ஒரு மனுஷனை மாத்த முடியுமாயா? ஒரு கட்சி தலைவர்னால ஒரு மனுஷனை மாத்த முடியுமாயா? உங்க ஊர்ல இருக்கிற ஒரு கவுன்சிலர்னால ஒரு மனுஷனை மாத்த முடியுமாயா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன மாத்தினாரியா? ஆண்டவராகிய இயேசுவே என் பாவங்களை மன்னித்தாரியா?
ஆண்டவராக இயேசு என் சாபங்களை ஆசீர்வாதமா மாத்தினாரியா. யாராலயா முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கய்யா. ஏன் நீங்க கத்திக் கொண்டிருக்கிறேன்? ஏன் நாங்கள் இங்க புலம்பிக் கொண்டிருக்கிறோம்? எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? எங்களுக்கு அநேக வேலைகள் இருக்கு, எங்களுக்கு குடும்பங்கள் இருக்கு, ஏன் கத்தி கொண்டிருக்கிறோம்? என்ன போல போதை பழக்கத்தில் இருக்கிற வாலிபர்களுக்கு நாங்கள் ஏன் கத்தி கொண்டிருக்கிறோம்? என் குடும்ப சாபத்தில் இருந்தது போல இன்னைக்கு உங்க குடும்ப சாபத்தில் இருக்கு, ஏன் நாங்க கத்தி கொண்டிருக்கிறோம்? இதோ பாருங்க, கடைசியில நான் சொல்லுகிறேன், இந்த பூமியில நீ எதை வேணாலும் பணம் கொடுத்து வாங்கிடலாம். ஒரு ஆத்மா உன்னால வாங்க முடியுமா? ஒரு ஜீவனை வாங்க முடியுமா? நல்லா யோசித்து பாருங்கய்யா. பணம் இருந்தா எது வேணாலும் வாங்கலாம்யா. பணம் இருந்தா வீடு வாங்கலாம், பணம் இருந்தா காரு வாங்கலாம், பணம் இருந்தா சொந்த பந்தங்களை கூட வாங்கிடலாம்யா. இன்னைக்கு பணம் இருந்தா ஒரு தாயை கூட வாங்கிடலாயா. ஆனா பணத்தினால ஒரு ஜீவனை வாங்க முடியுமா? பணத்தினால ஒரு ஜீவனை வாங்க முடியுமாயா? யோசனை பண்ணி பாருங்கய்யா. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜீவன்கள் அழிந்து போகுது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜீவன்கள் நரகத்துக்கு போகுது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜீவன்கள் சாபத்தில் இருக்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜீவன்கள் விடுதலை ஆக முடியாம இருக்க. இதுக்கெல்லாம் விடுதலை கொடுக்கணும்னா யாராலயா முடியும்? மனுஷனால முடியுமா? உன் அக்கா தங்கச்சினால முடியுமா? உன் மாமா மச்சனால முடியுமா? உன் தாய் தகப்பனால முடியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டுமே முடியும்யா. உனக்கு 1000 சொந்த பந்தங்கள் இருக்கலாம், உனக்கு அக்கா தங்கச்சிகள் இருக்கலாம், உங்களுக்கு அண்ணன் தம்பிகள் இருக்கலாம். ஆனா எல்லாரும் ஒரு நாள் பணத்துக்காக உன்னிடத்துல வருவார்கள். பணத்துக்காக உன்னிடத்துல வருவார்கள். உன் புகழுக்காக உன்னிடத்துல வருவார்கள். உன் சொத்துக்காக உன்னிடத்துல வருவார்கள். உன் நகைக்காக உன்னிடத்துல வருவார்கள். ஆனா இயேசு உன் வாழ்க்கைய மாத்த வருவாரியா? ஆனா இயேசு உன் சாபத்தை மாத்த வருவாரியா? ஆனா இயேசு உனக்கு விடுதலை கொடுக்க வருவாரு. அப்படிப்பட்ட இயேசுவானவரை தான் நாங்கள் இங்கே அறிவிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மதம் மாத்துகிறவர் அல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மதம் மாத்துகிறவர் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் மனுஷன் மாத்துகிறவரா இருக்கிறார். நாங்கள் வேதனையோட கத்திக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் மனுஷன் மாத்துகிறவரா இருக்கிறாரியா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பணத்தை கேட்கல, உன் ஆசையை கேட்கல, உன் சொத்தை கேட்கல, உன் இருதயத்தை கேட்கிறார். அந்த இருதயத்தை நீ கொடுத்துப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே உன் சொந்த பந்தங்களுக்கு முன்பாக, உன் உறவினர்களுக்கு முன்பாக, உன் அயல் வீட்டுக்காரர்களுக்கு முன்பாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ஆசீர்வதித்து நீ எங்கெங்கெல்லாம் வெக்கப்பட்டியோ அதே இடத்துல உன் தலையை நிமிர்த்துவார். இது மனுஷனால முடியாது, இயேசு ஒருவரால மட்டுமே முடியும். அப்படிப்பட்ட இயேசுவை நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். இப்போ இந்த மத்தியிலே ஐயா நீங்க பெற்ற நன்மை நாங்களும் பெற வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களானால் உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் கூடி ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். நீங்கள் வந்து பாருங்கள், இயேசு நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.